நடிகர் Vijayakanth அவர்களுடைய மறைவு தமிழ் சினிமா ரசிகர்களை மிகப்பெரிய சோகத்தில் ஆழ்த்தியிருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய உச்ச நடிகர்கள் விஜயா இருக்கலாம், சூர்யா இருக்கலாம், இவங்களுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் வாய்ப்பு கொடுத்ததே விஜயகாந்த் அவர்கள் தான். அதனால தான் விஜய் அவர்கள் விஜயகாந்துக்கு அஞ்சலி செலுத்தும் போது ரொம்பவே நெகிழ்ந்து போனாருன்னு சொல்லலாம். குறிப்பா விஜயனுடைய ஆரம்ப காலத்துல எஸ்ஏசி அவர்கள் நிறைய படங்கள் எடுத்து வெற்றி கொடுத்தாலும் கொஞ்ச காலகட்டத்தில் நிறைய தோல்விகளையும் சந்திக்க வேண்டியிருந்துச்சு. அந்த மாதிரியான சமயத்துல எஸ்ஏசி அவர்களுக்கு வாழ்க்கை கொடுத்து உதவுனதே விஜயகாந்த் அவர்கள் தான். வெற்றி, குடும்பம் இந்த மாதிரியான பல படங்கள்ல விஜயகாந்த் அவர்களை ஹீரோவா நடிக்க வச்சு அவருடைய வாழ்க்கையை மறுபடியும் புத்துணர்ச்சி செய்ய வச்சாரு எஸ்ஏசி அவர்கள். அதே மாதிரி இன்னைக்கு நம்ம தளபதியா கொண்டாடுற விஜய் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பத்துல, அதாவது அவருடைய சினிமாவினுடைய முதல் முகம் தெரிஞ்சதே விஜயகாந்த் அவர்களுடைய வெற்றி திரைப்படத்துல தான். தொடர்ந்து அவர் குடும்பம், வசந்தராகம், சட்டம் ஒரு விளையாட்டுன்னு பல படங்கள்ல விஜயகாந்த் அவர்களுடைய சின்ன வயசு விஜயகாந்தாவோ இல்லைன்னா விஜயகாந்த் அவர்களுடைய படத்துல ஏதாவது ஒரு சின்ன ரோல்லையோ நடிச்சிருப்பாரு. குறிப்பா பார்த்தீங்க அப்படின்னா எஸ்ஏசி அவர்கள் விஜய விஜயகாந்த் மாதிரி தான் வளர்த்தணும், அதாவது விஜயகாந்த் சினிமாவில் எப்படி ஒரு பெரிய உச்சத்தில் இருக்காரோ அதே மாதிரி அவரை கொண்டு வரணும் அப்படின்னு தான் சொல்லி சொல்லி வளர்த்தாரு அப்படின்னு பல இடங்கள்ல விஜயம் சொல்லியிருக்காரு. விஜயகாந்த் அவர்களுடைய மறைவு தமிழ் சினிமா மட்டும் இல்லாம இன்னைக்கு உச்சத்துல இருக்கக்கூடிய நிறைய நடிகர்களையும் சோகத்துல ஆழ்த்திருக்கு.